Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tamil Janam சிறப்பு நேர்காணல் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் என் கோபால்சாமி. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடங்கி இருக்கிறது. இது எப்படி சார் நடக்க போகுது?
முதல்ல ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அந்தந்த பிஎல்ஓ அவங்க படிவங்க என்ன படிவங்கள் இருக்கணும் அதெல்லாம் கொடுப்பாங்க. எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் கொடுப்பாங்க. அவங்க அதை நிரப்பி திருப்பி கொடுக்கணும். நிரப்பும் போது எதுவும் சந்தேகங்கள் இருந்தது அதுக்கு அதுக்கு உள்ள ஹெல்ப்பும் அவங்க பண்ண உதவியும் செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. அது திருப்பி கொடுத்ததுக்கு அப்புறம் வரைவு வாக்காளர் பட்டியல் ஒரு மாசத்துல தயார் பண்ணி கொண்டு செய்வாங்க. ஒரு மாசம், அடுத்த மாசம் நாலாம் தேதி என்னமோ சொல்லியிருக்காங்க.
வாக்காளர் வீடுகளுக்கும் ரெண்டுலேருந்து மூன்று முறை வரைக்கும் போவாங்கன்னு சொல்கிறாங்க சார். போகிறப்ப அந்த படிவத்தில் என்னென்னலாம் கேட்பாங்க? படிவத்தை முதல் முறையே பூர்த்தி செய்து கொடுக்கணுமா, இல்லை மூன்று முறை போகிறப்ப ஏதாவது ஒரு முறை கொடுத்தா போதுமா?
முதல் தர போறச்சே உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா அது உங்களால் நிரப்ப முடியல, அதில் கேட்டுக்க தந்தை பெயர், தாயார் தாயார் தந்தை பெயர், அப்புறம் எங்க இருந்தீங்க, முன்னாடி எங்க இருந்தீங்க, அதெல்லாம் கேட்பாங்க. ஸோ அவங்க கையில ஒரு லிஸ்ட் இருக்கும், அதுலேயும் பார்த்துப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது, உங்களுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல எங்க இருந்தீங்க உங்களுக்கு தெரியல, நீங்க இடம் சொன்னீங்கன்னா அதை அவங்க தங்களுடைய தங்கள்கிட்ட உள்ள மெட்டீரியல்லேருந்து அதை பார்த்து உங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. நீங்க அதை ஃபில்அப் பண்ணலாம். இல்லை எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்க ஃபில்அப் பண்ணி எப்போ வராங்களோ அப்போ கையில் கொடுத்துடலாம். முதல் தடவையே கொடுத்தாலும் கொடுத்துடலாம், இல்லை ரெண்டாம் தடவை வரிசையை கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு எதுவும் அதை ஃபில்அப் பண்ணுறது கஷ்டம் இருந்ததுன்னா அதை ஃபில்அப் பண்ணி மூணாம் தடவை வரிசையை கொடுக்கலாம்.
இப்போ அந்த ஒரு குடும்பத்தில் ஐந்து பேர், ஆறு பேர், நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த ஐந்து பேருமே போகிறப்பெல்லாம் இருக்கணுமா, இல்லை குடும்பத் தலைவர் ஒருத்தர் மட்டும் இருந்தால் போதுமா?
ஏ அந்தந்த சுச்சுவேஷனை பொறுத்ததுங்க. சாதாரணமா எல்லாரும் இருப்பாங்க நம்பிக்கை தான். சில பேர் இல்லைன்னா ஏன் இல்லைன்னு கேட்டுப்பாங்க. அதுபடி அதை அவங்க நீங்க ஃபில்அப் பண்ற படிவத்தை வாங்கிப்பாங்க. பர்மனண்டா இல்லையா, டெம்பரரியா இல்லையா, அதெல்லாம் விசாரிச்சுட்டு வாங்குவாங்க.
என்ன எப்படின்னா சார், இப்போ அம்மா அப்பா ஊரில் இருப்பாங்க, பிள்ளைகள் அல்லது மகன் மருமகள் அவங்க வெளியூரில் இப்போ வேறு ஒரு மாவட்டத்தில் பிற மாவட்டத்தில் இருக்காங்க, சென்னையிலேயோ பிற நகர்லேயோ அவங்க பணிபுரிவாங்க. அவங்க அந்த நேரத்தில் இருக்க முடியாது, வேலையை லீவ் போட்டு அவங்க எப்போ வருவாங்கன்னு போய் இருக்க முடியாது. அப்போ பெற்றோர்கள் கொடுக்குற விவரங்களை ஏற்றுக்கொள்ளப்படுமா, இல்லை அந்த வாக்காளர் நேரடியாக அந்த வீட்டுக்கு போய் தான் ஆகணுமா?
போகணும்னு அர்த்தம் இல்லை. பட் அங்க வசிக்காம சென்னையில வசிச்சாருன்னு வச்சுங்க, டெம்பரரியா வேலைக்காக போயிருக்காருன்னா வேற சமாச்சாரம். பட் பர்மனண்டா சென்னையில வசிக்கிறாருன்னா அங்கதான் அங்க அங்க இருக்கிற வீட்டுல அவருக்கு கொண்டு போய் படிவம் கொடுப்பாங்கல்ல. இங்கேயும் படிவம் ஃபில்அப் பண்ணி அங்கேயும் படிவம் ஃபில்அப் பண்ண முடியாது இல்ல, ரெண்டு இடத்துல பண்ண முடியாது. அதனால எங்க இருக்காங்களோ அங்க ஃபில்அப் பண்ணி கொடுக்கும்.
இப்போ அந்த இடம்ங்கிறது ஒன்று அவருடைய நிரந்தர முகவரி அங்கேயும் வச்சுக்கலாம், அல்லது இப்போ இங்கே இருக்கிற சென்னையில் இருக்கிற வாடகை வீடு அங்கேயும் வச்சுக்கலாம்.
நீங்க நீங்க
ஏதாவது ஒன்று அவங்க முடிவு பண்ணிக்கலாமா?
நீங்க வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னா பத்து வருஷமா இருந்துட்டு நான் என் பேர் திருநெல்வேலி தான் வைப்பேன்னா சரியில்லை. நீங்க பத்து வருஷமா சென்னையில இருக்கீங்களா, சென்னையில தான் உங்க பேரு பதியணும். அதனால உங்க உங்க தாயார் தகப்பனார கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க, எங்க இருக்காங்க? சென்னையில இருக்காங்க. எத்தனை நாளா இருக்காங்க? பத்து வருஷமா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க போய் சொல்ல மாட்டாங்க, சொல்லுவாங்க பத்து வருஷமா இருக்காங்க அப்படின்னா சென்னையில எந்த அட்ரஸ் இருக்காங்களோ அங்க அவங்களுக்கு கிடைக்கும். அதுல அவங்க ஃபில்அப் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குறச்ச கேட்பாங்க, உங்க தாயார் தகப்பனார் எங்க இருக்காங்கன்னு. அதுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான். சரி, திருநெல்வேலியில இருந்தாங்க இருக்காங்க, அது பார்த்துருவாங்க, அவ்வளவுதான். ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி மூணுல நான் இங்க இல்லை. அப்போ உங்க தாயார் தகப்பனார் எங்க இருக்காங்க? திருநெல்வேலியில இருக்காங்க. திருநெல்வேலியில சரி பார்த்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு இங்க படிவத்தை கொடுத்துருவாங்க சென்னையில, நீங்க ஃபில்அப் பண்ணி கொடுங்க.
பட்டியலை சரிபார்க்க வேண்டியது அவசியம், தேவை. ஆனால் அதற்கான காலகட்டம் என்பது ரொம்ப குறைவாக இருக்குது. ஒரு மாத காலத்துக்குள்ள தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சற்றேறக்குறைய ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் பேருடைய வாக்காளர்களை நேரடியாக சென்று அதை சரிபார்த்து விட முடியுமா? இப்போ வடகிழக்கு பருவமழை காலம், காலமும் ரொம்ப குரூஷியல் டைமாக இருக்குது. இதுக்குள்ளே செய்து விட முடியுமா என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்க.
ஆறு கோடின்னா சொன்னீங்கன்னா முடியாதுங்கிற மாதிரி ஒரு பிரமை வரும் உங்களுக்கு. ஆறு கோடி, பட் ஒரு பிஎல்ஓ எடுத்துட்டீங்கன்னா அவருக்கு ஒரு பூத்து தானே, ஒரு பூத்துல ஆயிரத்தி இரநூறு பேர் மேக்சிமம். அதான் அவுட்டர் லிமிட்னு ஆயிரத்தி இரநூறு, ஆயிரம் இருக்கலாம், எண்ணூறும் இருக்கலாம். முப்பது நாள்ல எண்ணூறு எண்ணூறுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அப்ராக்சிமேட்லி ஒரு நூத்தி அறுபது நூத்தி எழுபது வீடு, இரநூறு வீடு. என்ன ஒரு முப்பது நாள்ல இரநூறு வீடு அவர் விசிட் பண்ண முடியாதா? பண்ணுவார். அப்படி பாருங்க, அதை ஆறு கோடின்னு பார்த்தா பெரிய மலப்பா இருக்க மாதிரி தோணும். அது இல்லை, ஆறு கோடி நமக்கெல்லாம் அந்த ஃபிகர் மொத்தம் பண்ண வேண்டியது. பட் ஒவ்வொரு பிஎல்ஓ எடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து இரநூறு வீடோ நூற்றம்பது வீடோ நூறு வீடோ அவ்வளவுதான். அது முப்பது நாள்ல பண்ண மா பண்ண மாட்டேன்னு பண்ண முடியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது.
இப்போ ஒவ்வொரு பிஎல்ஓவும் வீடு வீடாக போகிறாங்க. வீடுகளில் போய் அந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்கணும். அந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்கல அப்படின்னாக்கா அவர்கள் பெயர் பட்டியலிருந்து நீக்கப்பட வாய்ப்பு இருக்கா சார்?
ஆமா, சரி, நீங்க வந்து கொடுக்கலன்னா என்ன கொடுக்கலன்னு காரணம் என்ன இருக்கும்? ஒருத்தர் இல்லை, இப்போ நாலு படிவம் கொடுக்குறாங்கன்னா அது ரெண்டு தான் நீங்க திருப்பி கொடுக்குறீங்க, ரெண்டு பேரும் இல்லைன்னு அர்த்தம். உங்களை கேட்டுப்பாங்க, ரெண்டு பேரும் நீங்க திருப்பி கொடுக்கல, ஏன் இல்லை, ஏன் கொடுக்கலன்னு கேட்பாங்க. இந்த இடத்த விட்டு இப்போ காலி பண்ணி போயிட்டாரு, இங்க இன்னும் இங்க இருக்கிறது இல்லை அவர் அப்படின்னு நீங்க சொல்லலாம். பூர்த்தி செய்யாத படிவத்துக்கு யார் பேர் இருக்கோ அந்த பேரை எடுத்துருவாங்க, அந்த இடத்துல இருந்து எடுத்துருவாங்க. அதுக்கு அர்த்தம் அவரை வந்து வாக்காளர் பட்டியலே நீக்கிட்டாருங்கிற ஒரு இது இருக்கு, அது வந்து சரியான ஆஹ் அதுக்கு சரியான எக்ஸ்பிளனேஷன் இல்லை அது. ஏன்னா இங்க இருக்கிற ஒரு ரெண்டு நாலு பேர் கொடுத்தாங்க, நாலு பேர்ல ரெண்டு பேருக்கு திரும்பி வந்தது, ரெண்டு பேருக்கு வரல. அவங்க எழுதிக்கிறாங்க, உங்கள்கிட்ட கேட்டுக்கிறாங்க ரெண்டு பேர் ஏன் வரலன்னு. அவர் ஒருத்தர் திருச்சிக்கு போயிட்டாரு, ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்றீங்க, அதான் அதுல எழுதிடுவாங்க. திருச்சியில இருக்க எங்க இருக்காரோ அவருக்கு கிடைச்சிருக்கும். அதனால வாக்காளர் பட்டியல்லேருந்து அவர் போகல. சென்னை வாக்காளர் சென்னையில ஒரு பர்டிகுலர் பூத்ல வாக்காளர் பட்டியலில் அவர் பேர் இல்லாம இருக்கலாம். ஆனால் அவர் எங்க இருக்காரோ அங்க வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கும். அதனால அந்த வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றது ஒரு தவறான இது, அது தவறான எக்ஸ்பிளனேஷன். அது அப்படி இல்லை, அது
இந்த இடத்துல இன்னொரு கேள்வி வருது சார். என்ன அப்படின்னாக்கா, இப்போ பிஎல்ஓ போய் ஒரு படிவம் கொடுக்குறாங்க, அந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்கலன்னா அவர்கள் வந்து பட்டியலிருந்து நீக்கப்படுவாங்க அப்படின்னு எடுக்கிற அந்த நடவடிக்கை என்பது இப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது விதி இருபத்தொன்று இருபத்தாறின் படி ஆர்பிஏ சட்டத்தின்படி ஒருத்தர் நீக்கணும் அப்படின்னாக்கா பட்டியலிருந்து அவருக்கு ஒரு விளக்கத்தை கேட்கணும், விளக்கத்தை கேட்ட பிறகுதான் நீக்கணும். ஆனால் அந்த படிவமே கொடுக்கல அப்படின்னு நீக்கிறதுங்கிறது ஆர்பிஏ விதிகளுக்கு எதிராக இருக்கு, தேர்தல் ஆணையத்துடைய சட்டத்திட்டங்களுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்களே, சரியா?
அது தவறான வாதம். ஏன்னா இது வந்து நீக்கல்ல, அவங்க சேர்க்கல்ல, அவ்வளவுதான். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் தயார் பண்ற மாதிரி தான் இது. ஒவ்வொரு வீடா போறாங்க அவங்க, ஒவ்வொரு வீடா. இப்போ வந்து உம் நாலு படிவம் மூணு படிவம் கொடுக்குறதுலாம் மறந்து போயிடுங்க. ஒண்ணுமே கொடுக்காம ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் எத்தனை பேர் இருக்கீங்க என்ன அப்படின்னு எழுதிட்டு வந்தாங்க வச்சுங்க. எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க பேர் தான் இருக்கும் அதுல. முதல் முறையா எப்படி வரும்? இதுதான் ஒரு ஹெல்ப்புக்காக என்ன பண்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த வாக்காளர் பட்டியலை கையில வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு கொடுக்குறாங்க. ஆனால் இது வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ங்கிறத என்ன மாதிரி பார்க்கணும்னா, முதல் முறை பண்ணார் செய்தால், வாக்காளர் பட்டியல் தயார் செய்தால் என்ன சுச்சுவேஷன் வருமோ அதுதான். அதுபடி பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலை நீக்கிறது இல்லை, வாக்காளர் பட்டியலை உங்களை சேர்க்கிறாங்க. பழைய பட்டியலை வச்சுக்கிட்டு உங்களை பார்த்து இந்த பட்டியலை சேர்க்கிறாங்க. அதான். அதனால இந்த ஆர்குமெண்ட் வந்து அவன் வாக்காளர் பட்டியல நீக்கணும் நீக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த ஆர்குமெண்ட் சரியான ஆர்குமெண்ட் இல்லை. அதனோட சரியான பேக்ரவுண்ட் புரிஞ்சுக்கணும். முதல் தடவைய ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர் ப்ரிப்பரேஷன் பண்ணாங்கன்னா எப்படி பண்ணாங்களோ அந்த மாதிரி பண்றாங்க. யார் யார் எங்கெங்க இருக்காங்களோ அவங்கள நோட் பண்ணிப்பாங்க, நோட் பண்றாங்க, அதுதான் நடக்குது. ஆனால் ஒரு ஹெல்ப்புக்காக உங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி ஒரு ஹெல்ப்புக்காக பழைய வாக்காளர் பட்டியலை வச்சு சரி பார்க்கறாங்க, அவ்வளவுதான்.
உச்சநீதிமன்றத்தில் இது குறித்த வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்கிறப்ப அவசர அவசரமா தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள்ல ஏன் இப்ப இந்த சிறப்பு தீவிர திருத்தம்னு எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கிறாங்களே?
ஒருவேளை அவங்கெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னது படிக்கல போல இருக்கு. சுப்ரீம் கோர்ட் பதில் சொல்லுவாங்க, அதுக்கு நான் சொல்ல முடியாது. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு மற்ற இடத்த பண்ணலான்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் இவங்க இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஒண்ணு அதை படிக்கல, இல்லை படிச்சதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி சும்மா வீண் வாதத்துக்காக கேட்கறாங்கன்னு ஆகும். அதுதான் சொல்ல முடியும்.
சிறப்பு தீவிர திருத்தம் தொடங்கிட்டு சார், தொடங்கிறப்ப அந்த படிவத்தை கொடுத்துருக்காங்க. படிவத்தில் முதல்ல பேர், விவரம், தொகுதி, சட்டமன்ற தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி, பாகம் எல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் ரெண்டாவது பார்ட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்க அவங்க விவரங்களை கேட்டிருக்காங்க. அப்போ இருந்த உறவினர்கள் அவர் யார் யாருக்கு வாக்காளர் அந்த விவரங்கள்லாம் கேட்டிருக்காங்க. இப்போ இதன் மூலமாக இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒருத்தர் இருந்திருப்பார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட வாக்களிச்சிருப்பார். இப்போ ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி அவங்க இறந்துருக்காங்க அப்படின்னாக்கா அந்த விவரங்களை எப்படி குறிப்பிட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க.
உங்களுக்கு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல நான் இருந்தாங்க அப்படிங்கிறது நீங்க சொன்னீங்கன்னா அதை லிங்க் பண்ணுவாங்க. நீங்க அதுக்கப்புறம் இந்த இவர் இல்லை, இவர் இறந்துட்டாரு அப்படின்னா அவரோட படிவம் அது பிளாங்கா வரும். இப்போ நாலு பேர் வீட்டுல இருந்தீங்க, இப்ப ரெண்டு பேர் தான் இருக்காங்க, ரெண்டு பேர் இல்லை, ஒருத்தர் எங்கேயோ வெளியூர் போயிட்டாரு, வெளிநா வெளிநாடு போயிட்டாரு, வெளியூர் போயிட்டாரு, ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. அதனால நீங்க என்ன பண்ணுவீங்க, நாலு படிவத்துல ரெண்டு படிவம் திருப்பி கொடுப்பீங்க, ரெண்டு படிவம் கொடுக்க மாட்டீங்க. அது அதுல கொடுக்க மாட்டீங்கன்னா என்ன, அது அதுல வந்து ஃபில்லப் பண்ணிருக்காது, நீங்க அதுல எழுதிருக்க மாட்டீங்க ஒண்ணும். அப்ப அவங்க கேட்பாங்க, நீங்க எழுதலையே என்ன சமாச்சாரம் கேட்பாங்க. இல்ல அது ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தாரு இப்ப இல்ல அப்படின்னு நீங்க சொல்லலாம். அப்படின்னா அவர் இல்லைன்னா என்ன அர்த்தம், வெளியூர் வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, வெளியூர் போயிட்டாரு, இல்ல இறந்து போயிட்டாரு. நீங்க அது சொன்னீங்கன்னா அதுபடி அதுல நோட் பண்ணி வச்சுப்பாங்க, இவர் இறந்து விட்டார், வெளியே இந்த இந்த இடத்துல இல்ல. அதனால ரெண்டு பேருக்கு மாத்திரம், ரெண்டு பேரை மாத்திரம் வாக்காளர் பட்டியல்ல வரைவு வாக்காளர் பட்டியலை பண்ணும்போது ரெண்டு பேர் மாத்திரம்தான் அந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டி, அந்த பர்டிகுலர் வீட்டுல ரெண்டு பேர் பேர் தான் வரும்.
சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்கிற பணியாளர்கள் ஒருவேளை அவர்களுக்கு தேவைப்படுகின்ற பொழுது ஆவணங்களை கேட்கிறாங்க. இப்போ ஆதார் என்பது குடியிருப்பு ஆவணமாக கருதலாம், குடியுரிமை ஆவணமாக கருத முடியாதுங்கிற ஒரு விளக்கத்தை தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆக இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலமாக வாக்காளர் பட்டியலை திருத்தம் மேற்கொள்வதை விட மறைமுகமாக குடியுரிமை திருத்தத்தை தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளுது, இது சரியான ஒரு கேள்வியை வைக்கிறாங்களே.
தமிழ்நாட்டுல ஆறு கோடி வாக்காளர் இருக்கிறாங்க. ஆறு கோடிமா குடியுரிமை குடியுரிமையை பற்றி கேட்க போறாங்க? ஆறு கோடிக்குமா எங்க சந்தேகம் ஏற்படுதோ அதுதானே கேட்பாங்க. மற்றது கேட்க வேண்டிய அவசியம் இல்லையா? உங்கள்கிட்ட நிறைய பன்னெண்டு டாக்குமெண்ட்ஸ், பன்னெண்டாவது டாக்குமெண்டா ஆதார், பன்னெண்டு டாக்குமெண்ட் வச்சிருக்காங்க, பதினோரு டாக்குமெண்ட் வச்சிருக்காங்க. அது எது வேணா நீங்க கொடுக்கலாம். நீங்க கொடுக்குற கொடுக்கும் போது அவங்களுக்கு தான் சந்தேகம் ஏற்படுதுன்னா கேட்பாங்க. ஸோ நீங்களே சொல்லிட்டீங்க நான் சிங்கப்பூர்காரன் இந்த ஊர்ல உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சரி உங்க பேர் எடுக்க எடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதானே. ரெண்டாயிரத்தி ரெண்டு லிங்க் பண்றச்சு நீங்க வந்து ஏதாவது ஒரு பதில் சொல்லி சொல்லுவீங்க இல்லையா? ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்க தாப்பனார் இருந்தாரு, தாயார் இருந்தாங்க, இந்த இதே அட்ரஸை காமிச்சிருக்கு, அதனால நான் இங்க இருக்கிறேன், இப்போ லிங்க் கிடைச்சிருச்சு. லிங்க் இல்லை என்னன்னு கேட்பாங்க. அப்போ நீங்க நீங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க, பதினோரு டாக்குமெண்ட் பிளஸ் ஆதார் கொடுக்குறீங்க, அதை வச்சு சரி பார்த்துப்பாங்க. அதுக்கு மேலேயும் போயிட்டு உங்களுக்கு வந்து ஓ ஆதார் மாத்திரம் கொடுத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்கலாம், வேற ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லையே என்ன சமாதானம் கேட்கலாம். அதுக்கு உள்ள நீங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க கொடுங்க. அது எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறச்சு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்ததுன்னா அவங்கள அப்புறம் விசாரிப்பாங்க, அதை கொஞ்சம் தீவிரமா விசாரிப்பாங்க, அவ்வளவுதான். தவிர நீங்க நீங்க இந்த கேள்வியில வந்து குடியுரிமையை பற்றி கேட்கறதுக்கு தீர்மானம் பண்ற கேட்கறதுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க வந்து யாரை சேர்ப்பாங்க எலெக்ஷன் இதுல பட்டியல்ல, வாக்காளர் பட்டியல்ல யாரு இந்தியனோ அவங்கள தானே சேர்க்க முடியும். ஸோ அவங்க தீர்மானிக்க மாட்டாங்க, நீ இந்தியனா இல்லையான்னு அவங்க தீர்மானிக்க மாட்டாங்க. பட் நீங்க இந்தியன் இல்லைன்னு அவங்களுக்கு தோணித்துன்னா அவங்க எடுக்காம இருக்கலாம். ஏன்னா அவங்களோட பணி என்ன, இந்தியர் இந்தியர்களை மட்டும்தான் அவங்க வாக்காளர் பட்டியல சேர்க்கணும்னு இருக்கு. அவங்க நீங்க அப்ப சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, என் பேரு நான் என் பேர் இது இருக்கு, இது இருக்கு, டாக்குமெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வேற ஒன்றும் கொஸ்டின் கேட்கறதுன்னா பாட்டில் சேர்த்துட்டு போயிடுவாங்க. அவங்க சந்தேகம் வந்து கேட்டாங்கன்னா அப்ப நீங்க என்ன ஆவணம் இருக்கோ அது கொடுத்து காமிக்கணும். அதனால வந்து அவங்க உங்களுடைய உங்களுடைய குடியுரிமையை பற்றி என்கொயர் பண்றாங்கன்னு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு உள்ள இது என்ன கடமை என்ன, யாரு வந்து இந்திய குடிமகனோ அவனை தான் சேர்க்கணும்னு ஒரு இது இருக்கு. ஆனா நீங்க குடிமகனா இல்லையாங்கிறத அவங்க தீர்மானம் பண்ண
இப்போ இந்த சரிபார்த்தல் பணியின் போது எல்லோருமே ஆவணத்தை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
சொல்லுங்க.
சந்தேகம் ஏற்பட்டால், தேவை ஏற்பட்டால் மட்டும்தான் ஆவணத்தை காட்டணும்.
ஆக்சுவலி அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, இப்போ இதுக்கு முன்னாடி அவங்க பீகார்ல சில விஷயங்கள்லாம் வந்து அதுல இருந்து ஒரு படிப்பினை எடுத்துக்கிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஒர்க் பண்ணி லிங்க் எல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க நிறைய பேருக்கு. அதனால யாருக்கு லிங்க் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்களோ அவங்க வந்து ஆவணங்கள் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது பிஎல்ஓ வரிசை அவங்களுக்கு படிவம் கொடுச்சா தெரிஞ்சு போயிடும். இப்போ ஒரு உதாரணம் எடுத்துங்க, நீங்க திருச்சியில ஒரு வீட்டுல இருக்கீங்க, அங்க வர்றாங்க, நாலு பேர் பேர் இருக்கு, உங்க பேர் ரெண்டு பேர் இருக்கு, உங்களுதும் உங்க உங்களோட மனைவி பேர் இருக்கு, உங்க அப்பா அம்மா பேர் இல்லை. இப்ப அவங்களுக்கு வந்து ஆவணம் கேட்க அவசியம் இல்லை. தவிர அவங்களோட ரெக்கார்டு படியே நீங்க அந்த இடத்துல இருந்திருக்கீங்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்கீங்க, உங்கள்கிட்ட எதுவும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அவ்வளவுதான். உங்கள்கிட்ட வெறும் படிவத்தை ஃபில்அப் பண்ணி வாங்கிடுவாங்க, ஒரு ஆவணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்க கேட்கவும் மாட்டாங்க அவங்க. ஏன்னா உங்களோட லிங்க் எஸ்டாப்ளிஷ் அந்த மாதிரி அவங்க முன்னாடியே வேலை செஞ்சிருக்காங்க இன் ப்ரிப்பரேஷன். இதுக்கு இந்த இந்த SIR ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஒன்று ஒரு ஒன்றரை மாசத்துல ரெண்டு மாசத்துல இவங்க இதை பத்தி ஆராய்ஞ்சு அதை நிறைய எடுத்து பண்ணி வச்சிருக்காங்க. எத்தனை பர்சன்டேஜ் எனக்கு தெரியாது, ஆனா நிறைய பேருக்கு அவங்க லிங்க் எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால பிஎல்ஓக்கும் வேலை சுலபமா இருக்கும். அவர் போறச்சே அவருக்கு தெரிஞ்சு போயிடும், இந்த இந்த வீட்டுல இருக்கிற நாலு பேர்ல ரெண்டு பேருக்கு லிங்க் எஸ்டாப்ளிஷ் ஆயாச்சு அப்படின்னு தெரியும். நாலு பேருக்கும் ஆயாச்சு, ஆனா ரெண்டு பேர் இல்லை, ரெண்டு பேர் இருக்காங்க.
ஸோ அந்த ப்ரிப்பரேட்டரி ஒர்க் பண்ணதுனால அவங்களோட வேலையும் குறைஞ்ச போக நீங்க உங்களோட ஒரு கொஸ்டினுக்கு இதுவும் ஆன்சர். நீங்க என்ன சொன்னீங்க, ஒரு மாசத்துல முடிக்க முடியுமான்னு கேட்டீங்க. எங்கெங்க ப்ரிப்பரேட்டரி ஒர்க் வந்து அறுபது எழுபது பர்சன்ட் ஆயிடுச்சோ, பாக்கி இருக்கிற முப்பது பர்சன்ட் தானே அவங்க பார்க்கணும். முப்பது பர்சன்ட் ஆயிரத்தி இரநூறு இருந்தாலும் முப்பது பர்சன்ட்னா முந்நூற்றி அறுபது பேர். ஸோ இந்த ப்ரிப்பரேட்டரி ஒர்க்குனால இவங்களோட வேலை வந்து சுலபமாயிருக்கு.
இந்த சரிபார்த்தல் பணிக்கு முன் தயாரிப்பு பயிற்சி ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஏழாயிரம் பேருக்கு இந்த பயிற்சியானது கொடுக்கப்பட்டிருக்கிறதாக தலைமை தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்காங்க.
எங்க வீட்டுக்கு வர்றாங்கன்னு வச்சுங்க, எங்க வீட்டுல நாலு பேர் இருக்கவங்க நம்ம லிங்க் பண்ணி வச்சிருக்காங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டே இருக்கு அப்படின்னு. இப்ப நாலு படிவம் கொடுப்பாங்க, வேற ஒன்றும் அவங்க கேட்க மாட்டாங்க. நாலு படிவம் இருக்கு, நாலு படிவம் ஃபில்அப் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. ஒரு டாக்குமெண்ட் நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாலுல நீங்க ரெண்டு தான் கொடுப்பீங்க. உடனே கேட்பாங்க, மற்ற ரெண்டு ஏன் கொடுக்கலன்னு கேட்பாங்க. இறந்து போயிருக்கலாம், இல்லை இங்கே வசிக்கல, அவர் இங்கே இங்கே இல்லை. இப்போ
இப்போ இந்த சிறப்பு தீவிர திருத்தம் என்பது எதை முதன்மை நோக்கமாக இருக்க சேர்ப்பதையா நீக்குவதையா?
வாக்காளர் யாரு சரியான வாக்காளர் இருக்காரோ அவர் பேரை நீக்கிறதும் குறிக்கோள் இல்லை, அவர் பேரை சேர்க்கறதும், அவர் பேரை இருக்க வேண்டியதுதான்.
நன்றி சார், நேரம் ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினரோடு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருப்போம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.